யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் காணாமல் போயுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாடசாலைக்கு சகோதரனை ஏற்ற சென்ற மாணவி பத்து நாட்களாகியும் வீடு திரும்பவில்லை என தாயார் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். யாழ்ப்பாணம் செல்லர் வீதியில் வசிக்கும் பதினேழு வயதுடைய மாணவன் பிரதீபன் விகாசினி கடந்த பதினைந்தாம் திகதியிலிருந்து காணவில்லை என அவரது தாயார் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதி பாடசாலைக்கு சென்ற தனது சகோதரனை அழைத்து வருவதற்காக வீட்டிலிருந்து நண்பகல் வேளையில் வழமை போன்று சென்றுள்ளார். ஆனால் அவர் பாடசாலைக்கு சென்று மகனை ஏற்றி வரவில்லை, அத்துடன் வீட்டுக்கும் வரவில்லை என தாயார் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக யாழ்ப்பாண போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்றுடன் இரு வாரங்கள் ஆகியும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்து யாழ் பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளரிடமும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனினும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தமக்கு இல்லை என அவர் தெரிவித்ததாக தாயார் கவலை தெரிவித்துள்ளார். தனது மகளை கண்டுபிடித்து தர உதவுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.